அன்புள்ளம் கொண்ட எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இன்று நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாருங்கள்.
பொன்மனச் செம்மல் புரட்சித் தலைவர் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் மோடி, அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் பன்னீர்செல்வம், தாவெக தலைவர் விஜய் மற்றும் பல அரசியல் தலைவர்கள் தங்கள் வாழ்த்துக்களையும் மரியாதையையும் வணக்கங்களையும் தெரிவித்துள்ளனர். கோலாகலமாக துவங்கப்பட்டது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடத்தப்படும் உலக புகழ்பெற்ற இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டைக் காண தொலைதூரங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் மக்கள் வருகிறார்கள். அதேபோன்று இந்த ஆண்டும் உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளிநாட்டினார்கள் ஜல்லிக்கட்டை கண்டு மகிழ அலங்காநல்லூர் வந்துள்ளனர். அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டை காண வந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட முதல்வர் போட்டியில் வென்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளில் பிரதமர் மோடி உறுதிமொழி. எம்ஜிஆரின் கனவுகளை நனவாக்குவோம். தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு எம்ஜிஆரின் பங்களிப்பு மகத்தானது. தமிழ் கலாச்சாரத்தை பிரபலப்படுத்தியவர். அவரது தொலைநோக்கு பார்வையை நனவாக்குவோம். பிரதமர் மோடி புகழாரம். யாருடன் கூட்டணி? பத்தொன்பதாம் தேதி அறிவிக்கும் காங்கிரஸ். ஒரு கை பார்க்க காங் திட்டம். இன்று டில்லியில் கூடுகிறது தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம். தேசிய தலைவர் கார்கே மற்றும் ராகுல் காந்தி தலைமையில் நடக்கும் கூட்டத்தில் தமிழக காங்கிரசின் அனைத்து முக்கிய தலைவர்களும் பங்கேற்கின்றனர். ஆட்சியில் பங்கு என்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்லலாம் என ஒரு தரப்பும், ஆட்சியில் பங்கு என்பதற்காக திமுக உடனான கூட்டணி முறிந்துவிடக்கூடாது என ஒரு தரப்பும் தீவிரமாக வலியுறுத்த திட்டம். என்னை யாரும் அழைக்கவில்லை, ஓபிஎஸ் பன்னீர்செல்வம். மதுராந்தகம் அருகே ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் மோடி பங்கேற்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க எனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. எனது கூட்டணி குறித்த நிலைப்பாட்டை ஓரிரு நாட்களில் அறிவிப்பேன் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். காலவரையற்ற வேலைநிறுத்தம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக அரசு அறிவித்துள்ள பகுதிநேர ஆசிரியர்களின் பணி நிரந்தரம் குறித்த நூத்தி எண்பத்து ஓராவது வாக்குறுதியை நிறைவேற்றிட ஆக்டோ ஜியோ கூட்டு நடவடிக்கை குழு பிப்ரவரி மூன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் அறிவிப்பு. மருத்துவ மாணவர் மீது போக்சோ வழக்கு பாய்ந்தது. தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த சகோதரருக்கு துணையாக தங்கியிருந்த பதினைந்து வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த மருத்துவ மாணவர் போக்சோவில் சிக்கினார். பெண் வழக்கறிஞருக்கு பாலியல் தொல்லை. சென்னை பிராட்வேயிலிருந்து செங்குன்றம் செல்லும் அரசு பேருந்தில் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இளைஞரை பிடித்து போலீசில் ஒப்படைத்த பெண் வழக்கறிஞர்.
படத்தில் அப்படி என்ன சீரியஸாக இருக்கோ? கார்த்திக் சிதம்பரம் கடும் தாக்கு. சில படங்கள் வெளியாகின்றன, சில படங்கள் தடைபடுகின்றன. இது குறித்து தயாரிப்பாளர்கள் நீதிமன்றம் சென்று முடிவெடுப்பார்கள். ஒரு படத்திற்காக நீதித்துறை அதிகாரி தமிழ்நாட்டிற்கு வருகிறார் என்றால் அரசு அதனை மிக சீரியஸாக எடுத்துக்கொள்கிறது என்பதையே காட்டுகிறது. அந்த படத்தில் அவ்வளவு சீரியஸான விஷயம் என்ன இருக்கிறது என்பது தெரியவில்லை. அந்த படத்தை பார்க்க விருப்பமில்லை. ஜனநாயகன் திரைப்பட தணிக்கை சர்ச்சை குறித்து கார்த்தி சிதம்பரம் எம்பி கருத்து. மேலும் அவர், அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இயல்பானது. காங்கிரசுக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. இல்லையென்றால் ரோட்டரி கிளப் நடத்திவிட்டு செல்லலாமே என ஆட்சியில் பங்கு குறித்து காங் எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறையால் ஏற்பாடு செய்யப்பட்ட சென்னை சர்வதேச புத்தக கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்க விழாவில் கலந்து கொண்டார் எம்பி கனிமொழி அவர்கள்.
இது போன்ற தமிழகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது harsha rocker everything சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.